உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அத்தனை தாய் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வரைக்கும் அன்னதான சேவை சிறப்பாக பண்ணிட்டு இருந்தோம். இது மட்டும் இல்லாமல் நம்ம இன்னும் எண்ணற்ற சேவைகளை நம்ம சேர்ந்து செய்ய போகிறோம். அன்னதான சேவை, இயற்கை விவசாயம், பரதநாட்டியம், மருத்துவ சேவை, மரம் நடுறது, ஏரி குளங்கள் பாதுகாக்கிறது. நம்ம வைகை பாரம்பரிய இயக்கத்து சார்பாக ஒரு அலுவலகம் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். நம்ம இயக்கம் இவ்வளோ தூரத்துக்கு வர காரணமாக இருந்த அண்ணனா, தம்பியா, தங்கச்சியா, அக்காவா, என் ரத்த உறவுகளாக இருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் இன்னும் நம்ம எண்ணற்ற சேவைகளை செய்யணும். அதுக்கும் நீங்கள் ஆதரவு இப்போ எப்படி கொடுத்தீங்களோ அதே போல் ஆதரவு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். அதே மாதிரி நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னா, உசிலம்பட்டி டு வத்தலகுண்டு ரோட்டில் விரிவீடு விநாயகர் கோயிலுக்கு எதிர்த்தாப்புல பஸ் ஸ்டாப்லேயே இருக்குது. நம்ம இயக்கத்தில் நீங்களும் சேர்ந்து இணைஞ்சு இந்த சமூக பணியை செய்யணும்னா நம்ம அலுவலகத்துக்கு நேராக வாங்க. இணைந்து பயணிப்போம், மாற்றத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.